அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஒரு அற்புதமான முத்தீபம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் எல்லா விதமான சங்கடங்களும் தீர அற்புதமான தேய்பிறை சதுர்த்தி திதி விடியற் காலையில் இந்த தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு தகவல், நான் இந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் இரைச்சல் கூட வரலாம், ஏன்னா கொஞ்சம் வெளியே இருக்கேன் நான். இருந்தாலும் இந்த தீபம் ஏற்றும் முறையை உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இங்கேருந்தே நான் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். வருகின்ற 29ஆம் தேதி, மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இதனால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சில சங்கடங்களையும் சில விரய செலவுகளையும் சில கஷ்டங்களையும் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த 7 ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளை சனி பெயர்ச்சி நடைபெறும் நாளில் சனி பகவான் பரிகார மகா யாகம் நடத்தப் போகின்றோம். இந்த யாகத்துல சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் மூலிகைகளை பொடியாக்கி ரக்ஷையில் அடைத்து அதை பிரசாதமாக வழங்க உள்ளேன். பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு 28ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி என்பது மிகுந்த சக்தி வாய்ந்தது. 18/3/2025 பங்குனி 4 செவ்வாய்க்கிழமை இரவு 8:40 வரை சதுர்த்தி திதி இருக்கு. இந்த சதுர்த்தி திதி 17/3/2025 மாலை 6:39க்கு தொடங்கி 18/3/2025 இரவு 8:40 வரை இருக்கின்ற காரணத்தினால் 18ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் படம் அல்லது விநாயகப் பெருமான் சிலை, அது எந்த சிலையாக இருந்தாலும் சரி, வெள்ளருக்கு சிலை உள்பட, அதற்கு முன்பாக 3 தீபங்கள், 3 தீபமும் கிழக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். 3 தீபங்கள்ல நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் தயாரிப்பான மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு இந்த தீபம் ஏற்ற வேண்டும். 3 தீபங்கள் ஏற்றி விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி, விநாயகப் பெருமான் போட்டோ, விநாயகப் பெருமான் படம், அருகம்புல் மாலை சாற்றி, அருகம்புல் கிடைக்கல அப்படின்னா வாசனை பூக்கள் மாலை சாற்றி ஓம் விக்ன விநாயகா போற்றிவோம், ஓம் விக்ன விநாயகா போற்றிவோம், ஓம் விக்ன விநாயகா போற்றிவோம் என்று 111 முறை சொல்லுங்கள். உங்கள் சங்கடங்கள் அத்தனையும் விநாயகப் பெருமான் அருளால் தீரும் என்பதில் எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த தீபங்கள் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் எரியட்டும். அதன் பிறகு இந்த தீபத்தை குளிர வைத்து விடலாம். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான அறிவிப்பு. வெற்றிவேல் வீரவேல் முருகப்பெருமானின் கையில் அலங்கரிக்கும் சக்திவேல். இந்த வேலின் பரிபூர்ணமான சூட்சம சக்திகளை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களை வெல்ல இனி எவரும் கிடையாது. அப்படி ஒரு சக்தி உங்களுக்கு கிடைச்சிரும். எல்லா விதமான துன்பங்களும் நீங்கிரும். இந்த வேலின் சக்தியை சங்கல்பமாக உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்க வைக்க 11 நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படும். இந்த பயிற்சி அட்சய திருதியினால், அதாவது 30/4/2025 வாட்ஸ்அப் குரூப் மூலமாக நடத்தப் போகின்றேன். இந்த பயிற்சி பற்றிய விளக்கங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.